அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன மாடல் சால் வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். பார்சல் ஓப்பனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன மாடல் வந்திருக்குன்னு பார்த்துருவோமா? வாங்க பார்ப்போம், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, பிரித்தாச்சு. இந்த சால் பார்த்திங்கன்னா ஆர்ட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப யோசித்தேன். ஏன்னா இந்த சால் வந்து புதுசாக நான் இப்போ தான் ஆர்ட்ரு போட்டிருக்கேன், புது மாடல் தான். சரி, துணி எப்படி இருக்கும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசித்து தான் ஆர்ட்ரு போட்டேன். ஆனால் வந்தோடனே நான் அந்த சாலை பார்த்தோன்னேவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக துணி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை நான் வந்து இப்போ ஒரு ஓப்பன் பீஸ் காமிக்கிறேன் பாருங்களேன். இப்போ நான் பிரித்து காமிக்கிறது பார்த்திங்கன்னா நாவப்பழ colour chiffon material, shimmer chiffon, நல்லா பல பல பலன்னு இருக்குது. இப்போ வந்து நிறையா மதர்சாவில் வந்து பட்டமளிப்பு விழா நடக்கிறதுனால இந்த மாதிரி குரூப் சால் வந்து ஆர்டர் போட்டு கேட்குறாங்க. கேட்டுகிட்டே எங்களுக்கு கொஞ்சம் கிராண்டாக வேணும் அந்த மாதிரி கேட்டவங்களாம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. பார்ட்ரு ஃபுல்லாக இந்த மாதிரி டிஎம்சி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நார்மல் சைஸ் தான் இந்த சாலோட சைஸ் பார்த்திங்கன்னா நார்மல் சைஸு, சிஃபான் மெட்டீரியல் தான். துணி பார்த்திங்கன்னா சிஃபான் துணி தான். ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. அடுத்தது ஒரு கலர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கோல்டு கலர் செம்ம சூப்பராக இருக்குது. எல்லா கலருமே சூப்பராக இருக்குது. இந்த சால் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி.
கோல்டு கலர் சும்மா தக தக தகன்னு இருக்குது பாருங்கள். வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு இப்போது பட்டமளிப்பு விழா தான் வந்து இப்போது கொஞ்சம் வந்து ஃபேமஸாக வந்து எல்லோரும் சால் வந்து ஆர்டர் போட்டு வாங்கி கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 170 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50 வரும். நீங்கள் 5 சால் எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஒரு சால் எடுத்திங்கன்னா 170 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 50. 5 சாலாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். சூப்பர் குவாலிட்டி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் இருக்கிற கலரும் சூப்பராக இருக்குது. ஸ்டோன் பாருங்கள், பார்ட்ரு ஃபுல்லாக ஸ்டோன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த சால். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அப்படியே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணால் நான் எடுக்க மாட்டேன், நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். நேரில் வந்து லால்பேட்டையாக இருந்தீங்கன்னா நேரில் வந்து வாங்கணுன்னா வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணிவிட்டு சால் இருக்கான்னு கேட்டுட்டு வாங்க. இதில் வந்து 12 கலர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு கலரும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. லைட் கலரும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரெட் கலர், இது வந்து லைட் பிங்க்கு, இது வந்து கோல்டு கலர், இது நேவி ப்ளூ கலர், இது ஒயிட் கலர், இது வந்து சாக்லேட் கலர். இது பார்த்திங்கன்னா சிமெண்ட் கலர், டார்க் சிமெண்ட். இது நாவப்பழ கலர், ஓப்பன் பீஸ் காமிச்சிருக்கேன்ல அந்த கலர். இதுவும் சிமெண்ட் கலர்லேயே லைட்டு டார்க்குன்னு இருக்குல்ல. இது சாண்டில் கலர், சாண்டில்லே லைட்டு டார்க்கு 3 கலர் கொடுத்துருக்காங்க. எந்த கலர் பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிடுங்க. இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.